ஐயோன்னு சொல்கிறார் வசனம் உண்டு. எனக்கு ஐயோ. ஏன் ஐயோன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோன்றது வந்து ஒரு நல்ல வார்த்தை இல்லை, அது வந்து ஒரு சாபம் மாதிரி. ஐயோன்று சொல்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பேட், ஒரு சாபம் மாதிரி அந்த ஐயோன்ற வார்த்தை. ஏன் ஐயோன்னு சொல்கிறார் ஆண்டவருண்டா, ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில், சுவிசேஷத்தை நான் பிரஸ் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. என்ன சுவிசேஷம்? நம்முடைய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறது தான் சுவிசேஷம். நமக்காக பிறந்து வந்து பாடுபட்டு அடிக்கப்பட்டு ம மரணம் அடைஞ்சு மூன்றாவது சிலுவையில் மரணம் அடைஞ்சு மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழும்பி பரத்துக்கு எடுத்து கொள்ளப்பட்டார். இன்றைக்கு நமக்குள்ள ஜீவனாக இருக்கிறார். கொலோசெயரில் பார்த்தீங்கன்னா ரகசியம் என்று பவுல் சொல்கிறார். என்னென்னா, மகிமையும் ஐஸ் மகிமையின் ஐஸ்வர்யம் இயேசுவானவர் நமக்குள்ளே இருப்பது அது ரகசியம் உண்டு. என்ன மகிமையின் ஐஸ்வர்யம்? உன்னத உன்னதத்தின் மகிமையின் ஐஸ்வர்யம் இந்த இருக்கு. கொலோசியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். புறஜாதிக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்துள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார். கிறிஸ்துவானவர் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். இயேசு கிறிஸ்து நம்பிக்கையாக நமக்குள் இருப்பதுதான் அந்த ரகசியம். புறஜாதிகளுக்குள்ள விளங்கிய இந்த ரகசியம் பரிசுத்தவான்களுக்கு அவர் ஆண்டவர் காண்பிக்கிறார். ஓகே, அந்த நமக்குள்ள இருக்கிற அந்த இயேசுவானவரை நம்ம வழியில் சொல்கிறது, மற்றவங்களுக்கு சொல்கிறது தான் சுவிசேஷம். ஏன் சொல்கிறோம்னா, அவர் ஒருவர் தான் பரலோகத்துக்கு வழி. இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு, தன்னை இல்லாமல் ஒருத்தனும் ஜீவனுக்குள்ளே போயிடலாம், நித்திய ஜீவனுக்குள்ளே. பரலோகத்துக்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று வசனம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை. இப்போ நான் இயேசுவை பற்றி சொல்லி திரண்டு போட்டு நான் வந்து பெரிய வா ஒன்று எனக்கு பெருமை பாராட்ட எனக்கு இடமில்லை.
ஏனெண்டா அது என்மேல் விழுந்த கடமை. கடமை என்றால் என்ன தெரியுமா? கடமை என்றால் நம்ம கட்டாயமாக உழைச்சி தான் சாப்பிடணும், அது ஒரு கடமை. அதை போல் இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம சொல்கிறது அது நம்ம மூன்று நேரம் சாப்பிட்ற மாதிரி ஒரு கட்டாயமான ஒரு காரியம். சரியா? அது வந்து நம்ம மீது விழுந்த கடமை. அப்போ சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. அட்லீஸ்ட் இப்போ நான் செய்கிற மாதிரியாவது ஒரு சின்ன சின்ன வீடியோவாவது செய்து இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுங்கள். அட்லீஸ்ட் செய்யாட்டியும் பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஃப்ரெண்டுக்காக சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்து ஜீவன் உள்ளவர், அவர் உயிர் உள்ளவர், அவர் வந்து சும்மா கல்லோ மண்ணோ பொருளோ இல்லை, அவர் அவர் வந்து ஜீவிக்கிற உயிர் உள்ள தேவன், நமக்குள்ள ஜீவனாக இருக்கிறார். அதை நம்ம சொல்லணும். பிரசங்கம்னு சொல்லி சுவிசேஷம் பண்ணுறண்டு பற்றிய பந்தி பந்தியாக சொல்லணும் இல்லை, குட்டி குட்டியாக இயேசுவின் நாமத்தை சொல்லக்கூடாதே ஒரு பிரசங்கம் தான், சுவிசேஷம்தான். அப்போ நாங்கள் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து வெளியில் சொல்லாட்டி அது சாபம். கவனமாக இருங்க, ஐயோ. சரியா? சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஓகே, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இப்படி இருக்காங்க கிறிஸ்தவர்களே, எப்படியாவது ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்காவது சுவிசேஷத்தை சொல்லுங்கள், கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.